அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 4ஆம் திருமொழி தன்முகத்து அம்புலிப் பருவம். தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன் கண் துயில் கொள்ளக் கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முலைப்பாலறக் கண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்தோடிவாம். பாலகனென்று பரிபாவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலினிலை வளர்ந்த சிறு கணவனிவன் மேலெழப் பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளிமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்தோடிவாம். சிறியனென்று எண்ணி இளஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய் சிறுமையின் வார்த்தையை மாவலியிடை சென்று கேள். சிறுமை பிழை கொள்ளில் நீயும் உன் தேவைக்குரியைகாண் நிறைமதி நெடுமால் விரைந்துன்னை கூவுகின்றான். தாழியில் வெண்ணெய் தடங்கை யார விழுங்கிய பேழை வயிற்றெம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். ஆழி கொண்டுன்னை எரியும் ஐயுறவில்லைகாண் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடிவாம். மைத்தடங்கண்ணி யசோதை தன் மகனுக்கு இவை ஒத்தனச் சொல்லி உரைத்த மாற்றம் ஒளிபுத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழிவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லையே. எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லையே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.